வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாட்டர்னு சொல்லுவோம். ஓம் வாட்டர் அப்படின்னா இந்த ஜீரகப்பொடி, பெருங்காய பொடிலாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? அஜீரண ப்ராப்ளத்து எடுக்கிற மாதிரி அந்த மாதிரியான பொருள் தான் இது ஓமம்னு சொல்லிட்டு. அந்த ஓமத்தை வந்து எப்படி பதப்படுத்துவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அதை பதப்படுத்தி இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் தண்ணியாக போட்டு, தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து கடையில் தான் வாங்கினேன் நான். இந்த மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா 200 மில்லியே 20 ரூபா தான். ரேட்டுமே ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம அந்த காலத்தெல்லாம் வந்து நம்ம பாட்டி தாத்தா, நம்ம அப்பா அம்மா நம்மளை வளர்க்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுப்போக்கு, வயிற்று பிரச்சனை, அப்புறம் அஜீரண ப்ராப்ளம், வாமிட் எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் வயிற்று வலி, இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வருதுன்னாவே இந்த ஓம் வாட்டரை தான் வந்து ஒரு 2 மூடி 3 மூடி அளவு டம்ளரில் ஊற்றி அதில் லைட்டாக தண்ணி கலந்து கொடுப்பாங்க. ஏன்னாக்கா வெகுட்டலாக இருக்குன்றதுனால தான் லைட்டாக தண்ணி கலப்பாங்க. ஆனால் தண்ணி கலக்காமல் நம்ம அப்படியே குடித்தோம்னா இன்னும் நல்லா கேட்கும். வெறும் வயிற்றுல குடிக்கும்போது இன்னும் நல்லா சீக்கிரமாகவே அதனுடைய பெனிஃபிட் தெரியும். இது தெரியாமல் நம்மெல்லாம் இப்போல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு எதனா ஒன்றுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு 1000 2000ன்னு செலவு பண்ணுறோம். நானுமே எனக்கு இது தெரியும், தெரிஞ்சாலுமே எனக்கு மறந்து போச்சு. போன வாரத்தில் பாப்பா தம்பிக்கு வந்து அஜீரண ப்ராப்ளம் ஆகிட்டு நான் ஃபீவரே வந்துடுச்சு. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு வந்தேன். ஆனால் செலவு பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாலும் அவங்களுக்கு அது சரியாகலை. ஆனால் பக்கத்து வீட்டு அம்மா இருந்துட்டு என்ன சொன்னாங்க, நீ இந்த ஓம் வாட்டர் குடுமா சரியாயிடும்னு சொன்னாங்க. சரி, ஓம் வாட்டர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தா எனக்குமே ஆச்சரியமாயிடுச்சு. நான் போயிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி அவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்து கேட்காம இந்த ஓம் வாட்டர் குடித்த உடனே பசங்க நல்லா இருக்காங்க. அந்த அஜீரண ப்ராப்ளம் போயிட்டு நல்லா நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா ஆரோக்கியமாகவே இருந்தாங்க. அதுக்கப்புறம் இது சர்க்கரை எதுக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து வெகுட்டலாக இருக்கும். வெகுட்டலாக இருக்கும்போது நம்ம அதை குடிச்சிட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டோம்னா அந்த வெகுட்டல் தெரியாது இல்லைங்களா? அதனால தான் இந்த சர்க்கரையை போட்டுக்குவாங்க. நம்ம அந்த காலத்தெல்லாம் எப்போவுமே வீட்டில் யார் வீட்லேயுமே வந்து இந்த ஓம் வாட்டரை வந்து ஸ்டாக்கில் வச்சுருப்பாங்க. ஸ்டாக்லன்னா ரொம்ப நாள் வச்சுருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் ஆனதும் அதை எடுத்து போட்டுட்டு மாற்றிக்குவாங்க. அப்புறம் ஆடு மாடு அந்த மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் நிறைய வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்டு மாட்டுங்களுக்கு இந்த மாதிரி வயிற்று ப்ராப்ளம் ஏதாச்சும் வந்தாலும் இந்த ஓம் வாட்டர் வந்து ஊற்றுவாங்க. இது பார்க்குறதுக்கு தாங்க இவ்வளோ தண்ணி மாதிரி சாதாரண ஒரு பொருளாக இருக்குது. ரேட்டுமே ரொம்ப மலிவாக இருக்குது. ஆனால் வந்து இதனுடைய பலன் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. உண்மையிலே நல்லாயிருக்கு. வீட்டில் சின்ன குழந்தை வச்சுட்டு இருக்கவங்களாம், பெரும்பாலும் நம்மள மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கவங்களாம் எப்போவுமே இதை ஸ்டாக்கில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்டாக்லனா ரொம்ப நாள் வச்சில்லாமல் ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனதும் அது காலி ஆகலைன்னா அதை தூக்கி போட்டு வேறு பாட்டில் வாங்கி வச்சுக்கலாம். ரொம்பவே நல்லது இது. வீட்டில் குழந்தைங்களுக்கு எதனா வயிற்றுப்போக்கு, சின்னதாக அஜீரண ப்ராப்ளம்ன்றது அடிக்கடி வரும். அந்த மாதிரி இருக்கும்போது இதை ஒரு 2 மூடி ஊற்றி கொடுத்தோம்னாவே, வெறும் வயிற்றுல கொடுத்தோம்னாவே அவங்களுக்கு அதை குடித்தாவே அவங்களுக்கு சரியாயிடும். அதனால் நம்ம உடனே அதை மாதிரி இந்த மாதிரி ஸ்டாக்கில் வச்சுட்டு அதை நம்ம அப்பப்போ நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக நீங்களுமே இனிமேல் இந்த மாதிரி ஓம் வாட்டர் கிடச்சதுன்னா கண்டிப்பாக வீட்டில் ஸ்டாக்கில் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எதனா சின்ன சின்ன ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் இந்த ஓம் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லா பெனிஃபிட் கொடுக்கும்.